இடம் வந்து சால்மியாக்கு லொக்கேஷன் வந்து சால்மியா போகுது. சால்மியால ஏதோ வெண்டர்லாண்டுன்னு சொல்லி போட்டிருக்குது. நண்பா, நம்ம அந்த லொக்கேஷன் வந்து பிடிச்சி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கேன்னு சொன்னாக்க சால்மியால உள்ள இங்கே பாருங்க, நம்ம வெண்ட் வெண்டர்லேண்ட் வெண்டர் வெண்டர்லேண்ட் கோயில். இந்த பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? இதுதான் நண்பா. இது உள்ளுக்குள்ளே வந்து டிக்கெட்டு எல்லாம் ஆன்லைனில் வந்து புக் பண்ணிட்டு அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறானோ அந்த கேட் வரை உள்ளுக்குள்ளே விட மாட்டோம். கொடுத்தாச்சு நண்பா. அந்த பாஸே, அந்த வீட்டு பாபாவே வெளியே வந்தார். அவர் கையில் ஒப்படைச்சாச்சு. அந்த பொக்கை வீட்டுக்குள்ளே கொண்டு வீட்டுக்குள்ளே கொண்டே வச்சு டேபிளில் கொண்டே வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ளே ஏதோ சம்திங் வச்சுருந்துருக்குறாங்க. கேர்ஃபுல் கேர்ஃபுல் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன் உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்குதுன்னு. ஏதாவது வச்சுருப்பாங்க, அதாவது காஸ்ட்லியான ஏதாவது கிஃப்ட் உள்ளுக்குள்ளே பூக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் நல்ல விலைக்கு இந்த வேலைக்காரங்க கையில் கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க கொண்டு போயிட்டு டேபிளில் போட்டுருவாங்க. அந்த கிஃப்ட்டு இதாகி போயிடும். அதாவது மிஸ் ஆனாலும் ஆகலாம். அதனால கே காஸ்ட்லி கிஃப்ட்டுகள்னால நம்ம அவங்க கேர்ஃபுல் கேர்ஃபுல்னு சொல்கிறப்ப நமக்கு அடிவோத்த கலக்கும். இது எப்படியாவது அந்த உடையக்காரவங்க கையில இருந்து சேர்த்துட்டோம்னாக்கா ஒரு சந்தோஷம். இந்த வேலை பார்க்குற அந்த மணிமேகலைகள் இருக்காங்கல்ல, அவங்க கையில கொடுத்தாக்கா பக்கு பக்குங்க. சொல்ல முடியாது யாருக்கும் வந்து மனசுங்கிறது ஒன்று அலைப்பாயிறது தானே எனக்கு. அதனால அந்த கிஃப்ட்டு எந்த வீட்டுக்கு நான் கொண்டு போனாலும் நான் கேட்பேன், சார் இருக்காரா மாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டுதான் வேலைக்காரங்கள்ட்ட. அப்படி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா வேலைக்காரங்க கையில நான் ஒப்படைச்சிருவேன். ஒப்படைச்சிட்டு அங்கேயே நின்று டெலிஃபோன் அடிச்சு நம்ம பாஸ்க்கு சொல்லிடுவேன், மேம் இந்த மாதிரி தான் உங்க வீட்டுல யாருமே இல்லை, வேலைக்காரங்க வேலைக்காரங்க கையில கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. அவங்க உடனே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க அந்த வீட்டு உடையக்காரங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம வீட்டு டிரைவரு கொண்டு வந்து கொடுத்துருக்காப்புல வேலைக்காரங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னு. அவங்க உடனே வேலைக்காரங்க டெலிஃபோன் அடிப்பாங்க, இந்த மாதிரி டிரைவர் வந்து ச கொடுத்தா நம்மள எங்கே இதுன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு பத்திரப்படுத்தி வச்சு அவங்க சொல்லிடுவாங்க. அதனால இப்போ வந்து நம்ம அந்த வீட்டு பாஸ் கையிலே ஒப்படைச்சாச்சு. சந்தோஷம். வாங்க வீட்டுக்கு போவோம். போயிட்டு ஒரு காஃபி அடிச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல. சும்மா கிரிச்சு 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 கிரிச்சுன்னு முடிச்சிருவோம். இன்னைக்கு மாரிப் டைம் ஆச்சு, அங்கிட்ட ஒரு இசா டைம். நம்மளோட எபிசோடு இன்னையோட இந்த இது முடியுது. இது இன்னைக்கு இன்னைக்குள்ளே எடிட் பண்ணி எல்லாத்தையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணி ஆகணும். அதுக்கு வேறு டைம் இல்லை. நிறைய ராத்திரி படுக்கிறதுக்கு லேட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு நியூஸ் ஒன்று, ஸ்வீட்டான நியூஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறேன். என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில். என்ன சேட்டா, ஏதாவது ப்ரொமோஷன் எதுவும் கிடச்சிருக்கானா? ப்ரொமோஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் வந்து சீக்ரெட், சொல்ல மாட்டேன். அப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க வீட்டுக்கு போவோம், ஒரு காப்பி ஒன்று அடிப்போம். Good evening.
ஹாய் நண்பா, காஃபி அடித்தாச்சு. இப்போ அடுத்து மாமு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பேர பிள்ளைய நான் அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போவேன்ல, அந்த பிள்ளைய வந்து எங்கேயோ விளையாண்டுக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு ஏதோ ஒரு மாலுக்குள்ளே ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருக்கு அந்த பிள்ளை. சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பிள்ளைய எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் விடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் போ அப்படின்னு இருக்கேன். இப்போ அங்கே போகணும். அந்த இடத்துல போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் என்ன மாலுண்டு. அந்த வீட்டு வேலைக்காரிக்கு இப்போ நம்ம மெசேஜ் பண்ணணும், அப்பா கொஞ்சம் லொக்கேஷனை கொஞ்சம் சென்ட் பண்ணுங்க, எந்த மாலில் இருக்கேன்ட்டு அப்படின்னாக்கா அது அங்கேருந்து லொக்கேஷன் சென்ட் பண்ணிடும். அப்போ அந்த லொக்கேஷனை பிடிச்சி நம்ம போவோம். போயிட்டு அந்த பிள்ளையை பிக்கப் பண்ணிட்டு கொண்டு வீட்டில் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். இன்றைக்கி டின்னர் என்னன்னு தெரியல, சும்மா டிங் டாங்னு முடிச்சிருவோம். சேட்டை கூட அப்படியே சேர்ந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. நண்பா, இது வந்து நம்ம இப்போ நான் சொன்னேன்ல மேடம் அந்த பேரப்பிள்ளை எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, அந்த இடம் வந்து சால்மியாக்கு லொக்கேஷன் வந்து சால்மியா போகுது. சால்மியால ஏதோ வெண்டர்லாண்டுன்னு சொல்லி போட்டிருக்குது. பார்ப்போம். பாக்தாத் ஸ்ட்ரீட்டுன்னு போட்டிருக்குது. எப்படி நாற்பது நிமிஷம் போகும் போல இருக்கு. ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதுதான் லொக்கேஷன். நண்பா, நம்ம அந்த லொக்கேஷன் வந்து பிடிச்சி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கேன்னு சொன்னாக்க சால்மியால உள்ள இங்கே பாருங்க, நம்ம வெண்டர்லாண்டு எப்படி சூப்பராக இருக்கா? மக்கள் கூட்டம் அள்ளுது. உள்ளுக்குள்ளே போகணும். டிக்கெட் அஞ்சு தினார் சொச்சோம். இப்போ எவ்வளோன்னு தெரியல. இது சின்ன பிள்ளைங்க விளையாடுறது. இருந்து பார்க்கிங் வண்டிகளை பற்றியலா பார்க்கிங் கிடைக்காம நான் சுற்றி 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 ஒரு பத்து நிமிஷம் சுற்றினேன். கடைசியில் நம்ம லட்சுமி இங்கே போட்டிருக்கிறேன் கடைசியில். இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே அங்கே போகணும். எங்கே லாஸ்ட்டு இப்போ அந்த புள்ள எங்கே இருக்குன்னு தெரியலை. வாங்க கொஞ்சம் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, வெண்டர்லேண்ட் வெண்டர் வெண்டர்லேண்ட் குவைத். இந்த பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? இதுதான் வெண்டர் வெண்டர்லேண்ட்ஸ் குவைத். வாங்க போவோம் கொஞ்சம் இங்கே. இந்த குளிர் காலத்தில் வந்து இந்த சீசனில் வந்து இந்த சால்மியாவில் இந்த பகுதியில் இந்த விளையாட்டு சின்ன பிள்ளைங்க விளையாடுற இந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதாவது வந்து ஜூன் ஜூலை இந்த மாதிரி ஆகஸ்ட்லாம் வந்து சூடு காலத்துலலாம் இதை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ குளிர் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் நவம்பர்லாம். இது இனிமேல் களை கட்டும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க வந்து வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி இப்போ பாருங்கள். இப்போ எங்கள் மேடத்தோட பேத்தி பிள்ளையெல்லாம் வந்து இங்கே தான் வந்து இப்போ விளாண்டுக்கிட்டு இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ அந்த பிள்ளை எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியலை. வாங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் உங்களுக்காக கொஞ்சம் காட்டுறேன்.
கொஞ்சம் கிட்ட போவோம். நம்ம கூட்டாளி மிஸ்டர் அருண் ப்ரோ இங்கே தான் அவங்களுடைய பாஸ் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாப்புல, தாருல் யாஸ்மின் முன்னாடி இங்கே இருந்துச்சு. இப்போ அதை இங்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. முன்னாடி நான் அடிக்கடி இங்கே வருவேன். அதுலேருந்து நேராக பார்க்கிங்கில் தான் இந்த வெண்டர்லேண்ட் இங்கே தான் இருக்குது. இதான் மெயின் டோரு. இதுக்குள்ளே தான் எல்லாம் என்ட்ரு ஆகுறாங்க. பாருங்கள், இங்கே வேலிட் பார்க்கிங் நிறையா இருக்குது. ஓ, இதுதான் வெண்டர்லேண்ட். இதுதான் மெயின் டோர் உள்ளுக்குள்ளே போகிறது. இங்கே போலீஸ் பந்தோபஸ்து நிறையா இருக்குது. ஆமாம், மக்கள்லாம் வந்து அப்படியே சுற்றி அந்த சைடாக மெயினில் அங்கிட்டு வர்றாங்க. ஆமாம், வாங்க கொஞ்சம் அங்கிட்டு சுற்றி வருவோம். நண்பா, இது உள்ளுக்குள்ளே வந்து டிக்கெட்டு எல்லாம் ஆன்லைனில் வந்து புக் பண்ணிட்டு அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறானோ, அந்த கேட்டு வரையும் உள்ளுக்குள்ளே விட மாட்டுறானுங்க. டிக்கெட்டு எவ்வளோன்னு தெரியல. டிக்கெட் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டே ஆஃபில் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு விசிட் ஒன்று அடிப்போம். ஆமாம், ஓகே நண்பா, வண்டியில் உட்காருவோம். அந்த புள்ள எப்போ வருதுன்னு தெரியலை. வந்ததுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு மெயின் டோருக்கு போக வேண்டியதான். அப்படியே பிக்கப் பண்ணிட்டு ஓடிடுவோம். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. இந்த பிள்ளைங்க எப்போ வந்திருக்குன்னு தெரியலை. வாங்க போவோம். இந்த உள்ளுக்குள்ளே விளாண்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ வண்டி எடுத்துகிட்டு போவோம். நம்ம அது வரையும் வண்டியில் போய் உட்காருவோம். கேஎஃப்சி, பீஸா ஹட், நிறையா மத்தாம் ரெஸ்டாரண்ட் நிறையா இருக்குது. வாசம் மூக்கை தொலைக்குது. ஓகே, போவோம் போவோம், போய் வண்டியில் போய் உட்காருவோம். இதான் நண்பா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே இதான் உள்ள விளையாடுறது. கொஞ்சம் உட்காந்துருக்கான செக்யூரிட்டி கேட்டு உள்ளுக்குள்ளே இதை பாருங்க. இதான் அவுட்டார கேட்டான். அங்கே மெயினில் உள்ளுக்குள்ளே விட மாட்டுறானுங்க. அதான் மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே. இதை அவுட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இந்த வழியாக தான் வரும். அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு வெயிட் பண்ணுவோம். நண்பா, நம்ம வீட்டு மணிமேலைக்கு காசு அனுப்ப வந்தோம். வேலை முடியறதுக்கு முன்னாடி இப்போ தான் வந்தேன். பூட்டிட்டு போயிட்டாப்பிள்ளையா. ஓகே, ரீசார்ஜ் எடுக்கிறேன்னு சொன்னேன். ரீசார்ஜை மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம்.
பன்னெண்டு தினார் கொடுத்து ஒரிடோக்கு எடுக்க சொன்னிச்சு. அதில் பன்னெண்டு தினாருக்கு முழுசாக இல்லை. முதல்ல ஒரு பத்து தினாரை போட்டு பத்து தினாருக்குள்ள அந்த ரிசிப்ட் எடுத்துட்டேன். அடுத்து வந்து ரெண்டு தினாருக்கு தனியாக எடுத்துக்கணும். ரெண்டு தினார் உள்ளதை போட்டு அதையும் ரெண்டு தினார் ரிசிப்ட்டையும் வெளியே எடுத்தாச்சு. வெளியே எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஜெமியாவில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பழங்கள், அதாவது ஃப்ரூட்டுகள் வாங்க இருந்துச்சு, ஆப்பிள் இந்த மாதிரி, அதையும் வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம் நண்பா. வேறு வேலை இல்லை. இன்றைக்கி நைட்டு முடிஞ்சிருச்சு எபிசோட். Thank you நண்பா. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. Thank you so much. Okay, bye bye.
ஓகே நண்பா, இது என்னது, மணி மேலைக்கு காசு அனுப்ப முடியல, அதுக்கு பூட்டிட்டு போயிட்டாப்புல நம்ம ஃப்ரெண்டு. அந்த ஜெமியா, அதாவது வந்து பிரான்ச்சில் வச்சுருப்பாங்கல்ல சின்ன சின்ன அந்த காசு அனுப்புகிற பேங்கு பிரான்ச்சு, அது வந்து பூட்டிட்டு போயிட்டாப்புல. எட்டு மணிக்கே போயிட்டாப்புலையா என்னன்னு தெரியல. நாளைக்கு அனுப்பிக்கிடுவோம். ஓகே, அவங்களுக்கு இந்த இது எடுத்த என்னது ரீசார்ஜ் கார்டு ஒரீடோட பன்னெண்டு தான் இருக்குது, அது எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நைட்டு சாப்பாடு டைம் சரி வரல, மணி இப்போ எட்டு தான் ஆகுது. என்னத்தை போய் சாப்பிட்றது? அதனால் என்ன பண்ணேன், ஒரு கிலோ ஆப்பிள் எடுத்தேன். சர்க்கரைன்னு போட்டுருந்துச்சு. ஒரு கிலோ ஆப்பிள் எட்நூற்றி அஞ்சோ எட்நூற்றி பத்தோ எவ்வளோன்னு தெரில. அதுக்கப்புறம் சைனா ஆரஞ்சு, நம்ம கமலா ஆரஞ்சு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு நாலு. எல்லாம் ஐஸு. இது எப்போ திங்கிறது, பல்லு போயிருமே. எல்லாமே ஐஸாக தான் இருக்குது. வாங்கியாச்சு. இதை போய் நம்ம வீட்டில் போய் பார்ப்போம். ஐஸ் போனதுக்கப்புறம் சாப்பிடுவோம். ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுட்டு பால் இருந்தாக்கா அடிச்சுட்டு பேசாமல் படுக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. இப்போல்லாம் போயிட்டு உட்காந்து குப்பூசை அடித்து வேறு ஏதாவது செஞ்சுக்கிட்டு சேட்டா கடையில் போய் சாப்பிட்லாம். இந்த சேட்டா கடை பக்கத்தில் தான் இருக்குது. சப்பாத்தியோ இல்லை ஏதோ ஒரு சமூன் ஃபலாஃபிலோ ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம். சேட்டா அது நெஞ்சுக்குள்ளேயே நிற்பார் சேட்டா. அந்த எண்ணெய் அப்படியே ராத்திரி தூங்கலாம் முடியாது, ஒரே இதாகிட்டு இருக்கும். அது சரி வராது. சேட்டாலாம் இப்போல்லாம் சரி வர மாட்டார். நம்ம கடையை வெளியே சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அது நம்ம கடை ஏதாவது தமிழ்நாட்டு கடையாக இருந்தாக்கா ஒரு இட்லியை ஒரு செட்டு இட்லியை ஒரு செட்டு தோசையை வாங்கி சாப்பிட்றலாம். சேட்டா கடை சரி வராது நமக்கு. ஓகே நண்பா, ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை இந்த சேட்டைக்கு தாங்க. என்னோட இந்த எபிசோடை முடிப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்குறேன். Good night, sweet dreams. Okay நண்பா, see you.